தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் ஃபார்மர்ஸ் டேயில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு ரகங்களையும் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாமே வாழைப்பழங்களோட ரகங்கள் அதை வந்து கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அதை நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. சிறுமலை பாருங்கள், ஏஐபி சிறுமலை பழத்தை பாருங்கள். பாருங்கள், ஒரு ரகத்தையும் தெளிவாக போட்டிருக்காங்க. செவ்வாழையை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது எத்தனை சீப்பு இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சீப்பு இருக்குது. ஒரு சீப்புக்கு இருபது பழம் இருக்கும் போல் பாருங்கள். பாருங்கள் எப்படின்ட்டு நல்லா இருக்கா? வாழை விவசாயிகள் நீங்கள் வந்து வாழை ஆராய்ச்சி நிலையத்தை தொடர்பு கொண்டு இந்த ரகத்தை வாங்கி இங்கே பாருங்கள். செவ்வாழை ட்ரிபிள் ஏ எவ்வளோ பாருங்கள். ஒரு சீப்புக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பழம் இருக்குது. ஏறக்குறைய ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சீப்பு இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இது எவ்வளோ விட்டுட்டாங்க பாருங்கள், எவ்வளோ நீளம் பாருங்கள்.
இவ்வளோ நீளம் தார். அதுக்கு பாருங்க, அடுத்து ஒரு தார் பாருங்கள். ஓ, ஒடிக்காமல் விட்டுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இந்த பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ கீழே வரைக்கும் தார் பூ போயிருக்கு பாருங்கள். இதை கொண்டுட்டு போகிறேன் பாருங்கள். ரெண்டையுமே பாருங்கள். திருவனந்தபுரம் ஏஏபி ஒன்று, அடுத்தது காவேரி சபா. இது ஒரு பூவன் பூவன் வாழை மாதிரியே இருக்குது பாருங்கள். அல்பான் ஏஏபி. இந்த ரகம் வந்து பூவன் ரகம்.
கற்பூரவள்ளி. ஆ
வாங்க, ரிகாட்சி ஏபிபி, அது கொஞ்சம் தான் இருக்குது. அதில் செம்மட்டி அப்படின்னு ஒரு செவ்வாழை மாதிரியே ஒரு ஒரு வாழை இருக்குது பாருங்கள்.
அருமையாக இருக்கும். நான் தருமபுரியிலே இருக்கிறேன். இது என்ன போய் தார் ஐம்பது கிலோ வருது கால் கிலோ.
பாருங்கள், அடுத்தது பாருங்கள் எவ்வளோ நீளம்.
பழத்திலே இருக்குது. இது என்ன ரவியே இருக்குது.
கற்பூர வாழை பாருங்கள். கற்பூர வாழை ஏபிபி எவ்வளோ நீளம்
இந்தியா இல்லை, இவ்வளோ தான் சைஸா. சம்பாத்தி சம்பாத்தி.
அண்ணா அண்ணா இப்படி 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 இப்படி.
ஆ ஹலோ, இங்கே தான் இது என்னது பேர் என்ன?
இது என்ன இவ்வளோ நேரம் இருக்குது? கடைசி வரைக்கும் அப்படியே போயிட மாட்டேங்குது இது.
அது எம்டியாக போயிடுச்சு பாருங்க கடைசி வரைக்கும்.
கடைசி வரைக்கும் அப்படியே பெ- பெருசே ஆகிறத காணாது.
என் வீட்டுக்கு நிற்கிற காணோம் ஒன்றும் கூட இங்கே நிற்கிதா?
பாருங்க,
ஐம்பது கிலோ கம்மி தருமபுரி மேட்டுக்காடு. நான் போட மாட்டேன். இது கல் இது நல்லா இருக்கும்.
பாருங்க எவ்வளோ நீளம். இது வந்து கற்பூர வாழை மாதிரியே இருக்குது. பேர் வந்து காவேரி கள்ளி ஏபிபி. நல்ல பெரிய ரகமாக இருக்குது.
பாருங்க. அடுத்தது கோ ஒன்று ஏஏபி. அடுத்து இது வந்து காய் வாழை பாருங்கள். நிட்டோபாங் ஏபிபின்னு ஒன்று இருக்குது. இல்லை ரகம் பெருசாக இருக்குது பாருங்கள். பஜ்ஜி போடுறதுக்கு அருமையான காய் இந்த நெட்டோபாங் ஏபி. பச்சி வாழைக்கு அருமையான காய், நாட்டுக்காய்.
ஆ?
அது கற்பூர வாழை தான், கற்பூர வாழை தான்.
காவேரி காவேரி
அடுத்தது பாருங்கள், பிசாங் சாய் பாருங்கள்.
கற்பூரவள்ளி மாதிரி பழுத்து.
இது ஒரு ரகம் பாருங்கள்.
ஓ ஒன்று.
ஒபுலாங் ரகமே வித்தியாசம், வாழைக்காயிலேருந்து வித்தியாசமானது. அடுத்து பாருங்கள், இது ஒரு மொந்தன் ஏபிபி பாருங்கள். இதுவும் சரியான வாழைக்காய். பஜ்ஜி ரகத்துக்கு கறி வாழைக்கு அருமையான ரகம் மொந்தன் ஏபிபி பாருங்கள்.
இது பாரு, இது நான் பார்க்காத வேலை.
இந்த கிரீன் உடன் ரெட் பனானா ட்ரிபிள் ஏ பாருங்கள்.
இது ஒரு விரல் மாதிரி இருக்குது.
அடுத்தது பாருங்கள், அதுவும் செவ்வாழை, இதுவும்.